ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய எல்லையற்ற கருணையினாலும் அவருடைய ஆசிகளினாலும் தொடர்ந்து குருராஜரை பற்றி நாம் நம்முடைய காணொலியில் தொடர்ந்து பேசிட்டு வரோம். நீங்களும் அதை கேட்டுட்டு இருக்கீங்க. அவரை பற்றி பேசுவது, அவரை பற்றி கேட்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய பாக்கியம், பூர்வ ஜென்ம புண்ணியம். ஆமாங்க, சமீபத்தில் தான் முன்னூற்றி ஐம்பத்தி நான்காவது ஆராதனை விழா மந்திராலயத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. நாம் நிறைய தகவல்கள் அந்த விழாவை பற்றி நம்ம போட்டிருந்தோம். gururajar மகாபிரபு அவர்கள் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு வருடங்கள் ஆகியிருக்கிறது அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து. இந்த ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அப்படிங்கிற அந்த வார்த்தை மிக முக்கியத்துவம் வாய்ந்த வார்த்தையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜீவ பிருந்தாவன பிரவேசம் அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த சொற்களாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது பிருந்தாவனஸ்தரானார் அப்படின்றது வேற, ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்தார் அப்படிங்கிறது வேற. சமீபத்தில் ஒரு காணொலியில ரொம்ப அற்புதமா mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் ரொம்ப பிரமாதமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாருங்க. அதாவது பிருந்தாவனஸ்தர் பிருந்தாவன பிரவேசம் இந்த முன்னூத்தி ஐம்பத்தி நான்காவது வருடம், அதாவது அந்த மத்திய ஆராதனை வந்தது இல்லைங்களா, பதினோராம் தேதி, அவர் அன்னைக்கு பிருந்தாவன பிரவேசம் செய்த நாள். பிருந்தாவனஸ்தர் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த மத்வ பரம்பரையில் வரக்கூடிய குருமார்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் உயிர் நீத்த பின், உடலை விட்டு உயிர் பிரிந்த பின் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, அந்த உடலை எடுத்து சென்று அதை பல்வேறு விதமான பூஜைகள் சடங்குகள்லாம் செய்து அதனை வைத்து அதை பிருந்தாவனத்துக்குள் வைத்து பிருந்தாவனம் செய்வாங்க. அது வந்து பிருந்தாவனஸ்தர். இது என்னன்னா gururajar பொறுத்த வரைக்கும் பிருந்தாவன பிரவேசர், அவர் பிருந்தாவன பிரவேசம் செய்தவர். நிச்சயமாங்க பெரிய டிபேட்டே இருக்கு. சுவாமிஜி அவர்கள் பேசும்போது கூட சொல்லிட்டு இருந்தார், நிறைய பேர் சொல்லுவாங்க அதுக்குள்ள இப்போ என்ன இருக்கும் அந்த பிருந்தாவனத்திற்குள்ள, சாதாரண ஒரு மனிதர்கள் உள்ள போனா உள்ள தாங்கன்னா அதுக்கப்புறம் நாட்கள் கடக்க கடக்க என்ன நேருமோ அந்த மாதிரி இத்தியாதி விஷயங்கள் தான் அந்த இடத்தில் அவருக்கு நேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிற்சில நபர்கள் பல்வேறு நேரங்களில் அதெல்லாம் சொல்றாங்க, பேசுறாங்க, பல்வேறு விதமான கருத்துக்களை சொல்றாங்க. ஆனால் gururajar ஒரு காலம் அந்த மாதிரியான அந்த பேச்சுக்களுக்கு உட்பட்டவர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவருடைய உரையிலே ரொம்ப அற்புதமா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். அதாவது என்னன்னா, சர் தாமஸ் மன்றோ mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்த நூத்தி அறுபது வருடங்கள், சுமார் நூத்தி அறுபது வருடங்களுக்கு பிறகு சர் தாமஸ் மன்றோ சென்னை மாகாணத்தோட ஒரு மிகப்பெரிய அதிகாரி அவர் வரார். வந்து என்ன பண்றாரு, அந்த ஆங்கிலேய அரசாங்கம் நிலத்தை கையகப்படுத்துவதற்காக வராங்க. இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் பதிவில் இருக்கிறது, கெசட்ல எழுதியிருக்காங்க, தீர்ப்பில் ஒரு குறிப்பாக இருந்து கொண்டிருக்கிறது.
அப்பேற்பட்ட மகா பிரபுவைத்தான் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம். நீங்க யாருக்கிட்ட பிரார்த்தனை பண்ணி என்னெல்லாம் அவர்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத விளக்கறதுக்காக தான் இந்த பதிவு. ஏன்னா நாம் ஒரு மகானு பாவரை, மகா மகிமரை தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம், வணங்கிட்டு இருக்கோம். நம் கஷ்டங்களையும் துன்பங்களையும் அவர் நன்கு அறிவார். தேவைப்பட்ட நேரத்தில் நிச்சயமாக அவருடைய அருளும் அனுகிரகங்களும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறத பூரணமாக நூற்றுக்கு நூறு சதவீதம் ஒரு புள்ளி கூட அப்படி இப்படி இல்லாமல் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். சர் தாமஸ் மன்ரோ அவர்கள் வருகிறார். அந்த நிலத்தை கையகப்படுத்த வேண்டும். பிரிட்டிஷ் அரசாங்கம் mantralaya மடத்திற்கு சொந்தமான நிறைய இடம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கையகப்படுத்துறதுக்காக அந்த ஆங்கிலேய அதிகாரி அனுப்பி வைக்கிறது. சர் தாமஸ் மன்ரோ அவர்கள் கோயிலுக்கு வந்து என்ன பண்றாரு, அப்ப இருந்த சுவாமிஜி கிட்ட பேசுறார். அங்க பேசுறாங்க, உள்ள போயிட்டு பாருங்க, உள்ள இருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. வெளியில் இருக்கவங்க பிருந்தாவனத்தை பார்ப்பதற்காக சுவாமிகளுடைய அந்த ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்த அந்த மூல பிருந்தாவனத்தை தரிசனம் செய்வதற்காக இவங்க சொல்றாங்க, உள்ள போய் பாருங்க, உள்ள போய் முதல்ல பார்த்துட்டு வாங்கன்றாங்க. இவர் உள்ள போனவர் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளோட நம்முடைய gururajar கிட்ட உரையாடி இருக்காருங்க. சுவாமிகளும் இவருடன் உரையாடி இருக்கிறார். மந்திராட்சதை கொடுத்திருக்கிறார். மந்திராட்சதை இவர் பெற்று வந்து அதுக்கப்புறம் தான் அந்த கெசட்ல எழுதுறார். அந்த கெசட் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க அந்த குதிரை வீரன் சிலையை பார்க்கலாம். சென்னையில் அந்த தீவுத்திடல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜ் மாதிரி இருக்கும். அதன் மீது குதிரை வீரன் சிலைன்னு சொல்லுவாங்க. அதில் அமர்ந்திருப்பவர் தான் சர் தாமஸ் மன்ரோ. அவர் கெசட்ல எழுதியிருக்கார். அந்த கெசட்ல சொல்லியிருக்கார், நான் mantralayam போனேன், ஒரு சன்னியாசியை பார்த்தேன், சில விஷயங்களை அவருடன் பேசினோம், அந்த மடத்தை கையகப்படுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி தெளிவான கெசட் எழுதி பதிவு செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அது சம்பந்தமான சில வழக்குகள் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டிருந்தது. இரண்டு விதமான தீர்ப்புகள் கொடுக்கப்பட்டு இன்னும் குறிப்புகள் அதை பற்றி இருந்து கொண்டிருக்கிறதாம். வேற என்னங்க வேணும்? அதாவது நூத்தி அறுபது வருடங்கள் கழித்து ஒருத்தர் வந்து, அதுவும் ஒரு ஆங்கிலேய அதிகாரிக்கு முன்னால் தோன்றி அவருடனே பேசி இந்த விஷயத்திற்கு தீர்வு கண்டு மந்திராட்சதையும் அவருக்கு கொடுத்து அனுப்பியிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய மிகப்பெரிய சான்று. அதற்கு முந்தி பார்த்தீங்கன்னா வாதீந்திர தீர்த்தர் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த பிருந்தாவனம், அவருடைய மூல பிருந்தாவனத்திற்கு பக்கத்துல ஒரு பிருந்தாவனம் இருக்கு இல்லைங்களா, நம்ம பார்ப்போம் போகும்போது. நம்ம அதை பற்றி கூட அவரை பற்றி கூட பதிவு போட்டிருக்கோம். குருராஜருக்கு ஒரு மந்திரி போன்றவர். நீங்க எப்ப அங்க போனாலும் ராயரை பிரார்த்தனை பண்ணா அவரை கடந்துதான் வர வேண்டும். அவரை கடந்து வரும்பொழுது அவர்கிட்ட நின்று அவரை வணங்கி, ஐயா இந்த மாதிரி எல்லாம் பிரார்த்தனை பண்ணியிருக்கோம் சுவாமி, குருராஜர்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கோம், அருள் கூர்ந்து எங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றி தரணும் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு பதிவை பதிவிட்டோம்.
அவர் குரு அவர் வந்து குருராஜருடைய அந்த வம்சத்தவர். அவர் அதெல்லாம் தெளிவா நம்ம சொல்லியிருந்தோம். அவர் வந்து என்ன பண்றாரு, குரு குணஸ்தவனம் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்தை எழுதுகிறார். அதை வந்து gururajar முன்னால் அவர் படித்து காண்பித்து அதை அரங்கேற்றம் செய்யும் பொழுது நிறைய பேர் மக்கள் சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்துல நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த பிருந்தாவனம் அசைந்தாடி அவர் பாடிய அந்த பாடல் சொன்ன ஸ்லோகத்திற்கு ஒப்புதல் கொடுத்து ஆசீர்வதித்துதான். இதெல்லாம் நிகழ்வுங்க, இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள். சரி, இது மட்டும் இல்லை, அதற்கு முன்பே அதற்கு முன்பே அப்பண்ணாச்சாரியார் இவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்து பிருந்தாவனத்திற்குள்ள இருக்காரு. பிருந்தாவன பிரவேசம் செய்து விட்டார். அந்த நேரத்தில் காலதாமதமாக வர முடியாத சூழ்நிலையில் அந்த ஆற்றை கடந்து வருகிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஆற்றை கடந்து வரும் பொழுது அவர் எழுதிய குருஸ்தோத்திரம் ஸ்ரீ பூர்ணபோத குரு தீர்த்த பயோப்திவாரா காமாரி மாக்ஷ விஷமாக்ஷ சிரப்திருஷந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு ஸ்தோத்திரத்தை ஏற்றி கொண்டு வந்து gururajar கிட்ட வரும்போது அந்த ஸ்லோகத்தை அவரால் முடிக்க முடியல. விம்மி விம்மி அழறார். என்ன சுவாமி, நான் வர்றதுக்கு முன்னாடி நீங்க வந்து பிருந்தாவனத்துல போயிட்டு உட்கார்ந்துட்டீங்களே அப்படின்னு அழும் பொழுதுதான் அந்த நேரத்தில் உள்ள gururajar பிருந்தாவனத்திற்குள்ள ஹயக்ரீவ மூர்த்தியை பூஜை செய்து கொண்டிருக்கிறார். அப்ப எவ்வளவோ பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து சொல்லி கொண்டு வந்தாய் இல்லையா, மேன்மைகளை சொல்லி கொண்டு வந்தாய். நீ சொன்ன அத்தனை வாக்கியங்களுக்கும் அந்த ஹயக்ரீவரே சாட்சி என்பது போல சாட்சி ஹயா சோத்ரஹி அப்படின்ற அந்த வரியோடு முற்று பெறாத அந்த ஸ்லோகத்தை முடித்து வைத்தார். வேற என்னங்க நிகழ்வு வேணாம்? இதுதான் நிகழ்வு. நான் கூட ஒரு டிபேட்ல போய் கலந்துட்டேன் ஒரு முறை. என்னன்னா, ஒவ்வொரு சுவாமிஜிகள் பற்றி ஒரு ஒருத்தர் பேசினாங்க, ஒவ்வொரு குருமார்கள் பற்றி. நான் குருராஜரை பற்றி பேசுவதற்காக நமக்கும் அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு அளிக்கப்பட்டது. ஒரு சுவாமிஜி ஒருத்தர் வந்து தான் அதுக்கு வந்து நடுவராக இருந்து அதை அந்த இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அப்போ அந்த இடத்துல குருராஜருடைய மகிமைகள் பெருமைகள் அந்த இடத்துல சொல்லக்கூடிய பாக்கியங்கள் பெற்றது. அந்த இடங்களிலும் இந்த மாதிரியான கேள்விகள் வந்தது. ஏன் முன்னூத்தி ஐம்பது வருஷம் சொல்றீங்க, அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போயிட்டு உட்கார்ந்தவர் எப்படிங்க இன்னும் வந்து இருக்க முடியும் அந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் அவர்களுக்கே உண்டான இயல்பான கேள்விகளை கேட்கிறார்கள். ஆனால் மனிதர்களுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்டது அவருடைய மகிமையும் மகத்துவமும் இல்லையா? ஒவ்வொரு தனி மனிதர்கிட்டையும் நம்ம போய் கேட்கலாம், gururajar உங்களுக்கு என்ன அனுகிரகம் பண்ணியிருக்கார், உங்களுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. நாம கூட நம்முடைய காணொலியில் போட்டிருக்கோங்க. என்னன்னா, குருராஜரைக்கு எப்படியும் சேவை பண்ணணும், நிறைய செய்யணும் அப்படின்னும் போது நிறைய கதைகள் அவர் ஒவ்வொரு தருணத்திலும் அவர் வந்து உணர்த்தியதால் தான் இந்த மாதிரியான ஒரு பயணத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பட்டது. இல்லைன்னா வந்து வாய்ப்பே கிடையாது. அந்த வாய்ப்புன்றது கிடைச்சே இருக்காது. இந்த ஜெயா தொலைக்காட்சியில இந்த டிவி ப்ரோக்ராம் ராகவேந்திர விஜயம் அப்படிங்கிற டிவி ப்ரோக்ராம் செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்கும் பொழுது அந்த காலத்தில் அப்ப உள்ள சுவாமி கிட்ட உள்ள பிருந்தாவனத்துக்கு கிட்ட போகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. என் கூட அந்த நேரத்தில் ஒரு நண்பரானார் ஒருத்தர், மன்னார்குடியை சேர்ந்தவர் ஒருவர். அவர் என்ன பண்ணார், சரி வாங்க ரெண்டு பேரும் போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டு நானும் அந்த நண்பரும் உள்ள போயிட்டு உட்கார்ந்து கண்ணை மூடி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறேன். அவருடைய வேண்டுதலை அவர் பிரார்த்தனை செய்கிறார், நான் என்னுடைய வேண்டுதலை பிரார்த்தனை செய்கிறேன். அவரும் அது ஒரு காணொலியில பேசியிருக்காரு, நம்ம ராகவேந்திர விஜயம் காணொலியில இருக்கு. திடீர்னு கண்ணு திறந்து பார்த்தா குழப்பத்தில் உட்கார்ந்துருக்கேன் அந்த இடத்துல. இந்த டிவி நிகழ்ச்சி செய்யலாமா வேணாமா, டிவி நிகழ்ச்சி செய்தால் ஓட்டாண்டி ஆகின்ற ஒண்ணுமே இல்லாமல் போயிடுவீங்க, எல்லாமே காலி ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேர் பயமுறுத்துனாங்க. அது ஓன் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு. அதையும் மீறி ஏதாவது செய்யணும் அப்படின்னா அந்த முயற்சி நான் மேற்கொள்ளலாமா வேண்டாமான்றதுக்கு ஒரு சரியான ஒரு உந்துதல் வேணும் இல்லையா, சரியான பிரமாணம் வேணும் இல்ல. அதுதான் gururajar அன்னைக்கு செஞ்சாருங்க. போயிட்டு உள்ள உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். உள்ள மூல பிருந்தாவனத்திற்குள் அவர் எதிரில் அமர்ந்திருக்கிறோம், என்னுடன் அவரும் அமர்ந்திருக்கிறார் பக்கத்துல. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஏதோ ஒரு எதேச்சையாக கண் திறந்து இப்படி பார்த்தா நான் அவர் திறந்தாரா என்னன்னு பார்க்கல. பார்த்தால் rayaru அந்த பிருந்தாவனத்தின் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெரிய மாலை, பெரிய மாலை யானையின் தும்பிக்கை எப்படி கீழே விழுந்து அசைந்தாடுமோ அந்த மாதிரி மேல இருந்து கீழே விழுந்து அப்படியே ஆடுச்சுங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. நான் பக்கத்தில் இருந்தவர் பார்த்தாரா இல்லையா அதெல்லாம் ஒன்றும் யோசிக்கல. கொஞ்சம் ஒரு கணம் எதுவுமே புரியல. என்ன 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 சொல்றது அந்த இடத்துல. rayaru கொடுத்த அனுமதி இல்லை, இன்னும் ஏன் யோசிக்கிற செய்யறா அப்படிங்கிற மாதிரி மெல்லமா எழுந்து வெளியில வந்து அவர்கிட்ட கேட்டேன், பிருந்தாவனத்தில் என்ன நடந்தது பார்த்தீங்களான்னு. அவரும் அதே கேள்வி என்னிடம் கேட்கிறார். ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் வந்து அதை பார்த்துருக்கோம். மிகப்பெரிய அது நடந்ததற்குண்டான சாட்சியாக அவரே சொல்லியிருக்கார். அவர் சொன்னது, சரவணன் வந்து அவருடைய வேலை வேலை செய்யணுன்றதுக்காக குருராஜருடைய பிருந்தாவனங்களை நோக்கி அவருடைய பயணத்தை எடுத்தார். நானும் குழப்பத்துடன் அந்த இடத்தில் அமர்ந்து நானும் என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலை நோக்கி சென்றேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அற்புதமாக சொல்லியிருப்பார். இது சாமானியமான சாதாரண மனிதனுக்கு நடந்த ஒரு மகிமை. அந்த மாதிரி மகிமை எத்தனையோ நபர்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப ஜீவ பிருந்தாவன பிரவேசம், சரீரத்தோடு மூச்சை அடக்கி யோக நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய குருராஜரின் பரிபூரண அருள் ஆசிகள் அப்படிங்கிறது பெறக்கூடியவைதான், வாங்கக்கூடியவைதான். நாம் அதற்கு உண்டான பக்தியுடன் அவர் மேல் அன்பு கலந்த பாசத்துடன் என்றென்றும் சரணாகதி குருராஜா எங்கள் வாழ்வை நீங்கள் வழிநடத்தி தர வேண்டும். எதுவாக இருந்தாலும் ஓகேங்க, நன்றாக இருக்கிறோம், செழிப்பாக இருக்கிறோம் அப்படின்னா கூட அவருடைய அனுகிரகத்தையும் அருளையும் ஆசிகளையும் நிச்சயமாக கேட்கலாம். கண்டிப்பா அவருடைய பரிபூரண அனுமதி இருந்தால்தான் அவர் நாமத்தை உச்சரிக்கக்கூடிய வாய்ப்பே வாய்க்கும் என்று சொல்லிக் கொண்டிருப்போம் நம்ம எல்லாம். அது முற்றிலும் உண்மை. அது அதனால் அவ்வளோ பெரிய மகானுபாவரை நாம் வந்து வணங்கி கொண்டிருக்கிறோம். அவர்கிட்ட தான் நம்ம கேட்டிருக்கோம். அதனால் நீங்கள் எதுக்கும் எப்பவும் கவலைப்படவே வேணாம். ஆத்மார்த்தமான பக்தியை இன்னும் சற்று கூடுதலாக செலுத்துங்கள். அவரை நாம் பிரார்த்தித்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பாக்கியம் என்பதை முழுவதுமாக உணருங்கள். ஏதோ பக்தி, ஏதோ போகிறோம், ஏதோ வரோம் அப்படின்றத மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. அவர் இருக்கிறார், அழைத்தால் நிச்சயம் வந்து நம்மை காப்பாற்றுவார், நம்மை வழி நடத்திட்டு இருக்கார் அப்படின்றத பரிபூரணமாக உணருங்கள். நீங்கள் எடுத்து அவர் மீது பக்தி வைத்து நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு ஸ்டெப்புங்க, ஒவ்வொரு அடி எடுத்து வைத்தால் நிச்சயமாக அவரால் அது கணக்கிடப்படும், அவரால் பார்க்கப்படும். அவருக்கு நீங்கள் ஒரு சேவை செய்கிறீங்க அப்படின்னா ஆத்மார்த்தமான முழுமையான சேவை செய்தவர் யாரும் இதுவரை இல்லை என்று திரும்பியதே கிடையாது அவர்கிட்ட இருந்து. சாதாரண பக்தர்களுக்கு சாதாரண நான் போயிட்டு வணங்குறோம் அப்படின்னாலே எடுத்து கொடுக்கக்கூடியவர் gururajar. அவ்வளோ பெரிய மகா வள்ளல் அவர். அப்ப நீங்க அவருக்காக ஒரு சேவை செய்கிறீர்கள், அவருக்காக ஒரு சேவை ஆற்றுறீங்க, உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறணுன்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு சேவை செய்திருக்கிறேன் குருராஜா, கோவிலை வந்து நான் தொடர்ந்து வலம் வந்து கொண்டிருக்கிறேன், பிரதட்சண நமஸ்காரம் பண்றேன், அதி பிரதட்சணம் பண்றேன், அங்க பிரதட்சணம் பண்றேன், உங்கள் கடைக்கண் பார்வை திறந்து பார்க்கக்கூடாதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய உங்களுடைய ஃபுல் பயோடேட்டா அவரிடம் இருக்கும். நீங்க எப்ப அவரை பார்த்துட்டீங்களோ அப்பவே உங்களுடைய அந்த டோட்டல் கணக்கு வழக்குகள் எல்லாமே வந்து அவரிடம் நிச்சயம் இருக்கும். உங்களுடைய பாவ புண்ணியங்கள், நன்மை தீமைகள், எந்த நேரத்தில் எவைகள் நடக்க நடக்கணும் அப்படிங்கிற எல்லா செய்திகளும் எல்லா தகவல்களும் அவரிடம் இருக்கும். அதிலிருந்து பார்த்து உகந்தவை நல்லவை அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு தாயை போல தொடர்ந்து கொடுத்து கொண்டிருப்பார். அதுதான் gururajar. இது நம்ம ஏன் இவ்வளவு நேரம் சொல்றேன்னா, பரிபூரணமான பக்தியை, சரண்டர் பக்தி, சரணாகதி பக்தி அவர் மீது வையுங்கள். சற்றும் மனம் பிசகாமல் இலகிடக்கூடாது, என்னடா அப்படின்னு அதுக்கு வரவே கூடாது. எப்பவுமே தொடர்ந்து ஆத்மார்த்தமான பிரார்த்தனை அவரிடம் நீங்கள் சமர்ப்பித்து அவரிடம் கேட்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து அனுகூலங்களும் ஆசிகளும் அவரிடமிருந்து கிடைக்கப்பெறும். அதுக்கு மறுநாள் தான் ஃபர்ஸ்ட் வந்து இதுல வந்து பூர்வாராதனை பண்றாங்க. இந்த பூர்வ ஆராதனைக்கு மறுநாள் தான் மத்திய ஆராதனை. அந்த மத்திய ஆராதனை அப்படிங்கிறதான் வந்து gururajar பிருந்தாவன பிரவேசம் செய்த நாள், உள்ள பிருந்தாவன பிரவேசம் செய்த நாள் அதுதான். அன்னைக்கு மறுநாள் தான் உத்தராராதனை என்று தான் அந்த மிகப்பெரிய தேரில் பிரகலாதராஜரை அமர வைத்து அது வலம் வருவார்கள். அந்த ராஜ வீதிகளில், மந்திராலயத்தில் இருக்கக்கூடிய அந்த வீதிகளில் பிரகலாதராஜர் எல்லாருக்கும் வந்து அனுகிரகம் ஆசிகளை கொடுப்பார்கள். ஏன்னா பிரகலாதராஜர் அவருடைய அவதாரத்தின் ஒரு இது இல்லையா, முந்தைய அவதாரம். அதனால gururajar அனைத்தையும் அறிவார். நிச்சயம் நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, கண்காணாத தேசத்தில் இருந்தாலும் சரி, மேப்லேயே இல்லாத ஒரு ஊரில் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்போ அவரை நம்பி ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வழிநடத்தி தரணும், வாழ வைக்கணும், உயர வைக்கணும்னு எப்போ நீங்கள் கேட்டுட்டீங்களோ அப்போவே நிச்சயமாக உங்களுக்கு தேவையானவைகள், உடல் உபாதையாக இருந்தாலும் சரி, இல்லை பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி, திருமணமாகல, குழந்தை இல்லை, சர்வசாதாரண விஷயங்கள் தான் அவருடைய பார்வையிலே. ஆனால் அவை நிறைவேற்றுவதற்கும் செய்வதற்கும் உகந்த கால நேரங்களை பார்த்து கொண்டிருப்பார் gururajar. அந்த கால நேரங்கள் வரும்போது நீங்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் உங்களுக்கு அவைகள் தொடர்ந்து வந்து சேர்ந்து கொண்டுதான் இருக்கும். நாம் நம்முடைய பிரார்த்தனையையும் நம்முடைய வணங்குதலையும் எப்பொழுதும் எக்காலத்திலும் எத்தருணத்திலும் அதை விட்டுவிடவே கூடாது. இன்னும் இன்னும் நம்முடைய பக்தி அதிகமாகிக் கொண்டிருக்க வேண்டும், guru bakthi அப்படிங்கிறது. அதனால அனைத்து வளமும் நலமும் பெற்று நீங்கள் அனைவரும் நல்வாழ்வு பெற வேண்டும் என்பதனையே பிரார்த்தனைகளாக மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன்.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra.
நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம். ஜெகத்குருவே சரணம்.
தாமரை ராகவேந்திரா sri raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவே.